This one?
This one's forty pound, my friend.
Yeah, okay, forty pound, yeah?
Yeah.
It's a good price, yeah?
This is a lovely price.
Okay.
Market price.
Everything in, everything, yeah, the bags, everything, yeah?
Yeah.
Uh, how much is bags? Uh,
Bags start from fifteen pounds. fifteen pounds, yeah.
uh, start for uh, fifteen pounds, yeah.
பாருங்க, நாங்கள் கேரம் போர்ட் வேணாங்க. சீப்பாக தான் வேணாங்க, நாற்பது பவுன். ஆனால் நாற்பது பவுன் அவங்க சொன்னாங்க. ஆனால் இது நான் மலிவாக தான் வேணாங்க. நான் நீங்கள் விலையை குறைச்சி எடுக்கலாம். நல்ல கேரம் போர்ட் அது நாங்கள் எடுத்துனாங்க.
How much is this one?
This one is sixty-five pounds.
sixty-five.
American iFly.
Hi, வணக்கம் எனது அன்பார்ந்த உறவுகளுக்கு. நான் இன்றைக்கு சவுத்தோல் பக்கம் வந்திருக்கிறேன். லண்டன்லேயே மிக குறைவான விலையில் உடுப்புகள் வேண்டுறதுக்கு சவுத்தோலில் ஒரு நல்ல இடம் உண்டு, சவுத்தோல். அங்கே நீங்கள் போனீங்கன்னா எல்லா விதமான உடுப்புகள், வெட்டிங்குக்கு தேவையான உடுப்புகள், பர்த்டேக்கு மற்றது எல்லா விதமான உடுப்புகளும் அங்கே வேண்டிக் கொள்ளலாம். நீங்கள் சீப்பான மலிவான விலையில் வேண்டிக் கொள்ளலாம். இங்கே பாருங்க, சுடிதாரெல்லாம் ஃபைவ் பவுண்ட்லேருந்து இருக்குது, அஞ்சு பவுண்ட்லேருந்து இருக்குது. பாருங்க பாருங்க, சுடிதாரை பொறுத்த மட்டும் ஃபைவ் பவுண்ட்லேருந்து இருக்குண்டா பாருங்க. சாரீஸ் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, வேட்டி இருக்குது, சாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது அங்கே. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அட்ரஸை, நீங்கள் போய் பார்த்து விரும்பின மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சவுத் ஹோல் ஸ்ட்ரீட்லி ஸ்ட்ரீட் மார்க்கெட் தான் அது. ஆனால் உள்ளுக்கு இருக்குது, கடையில் உள்ளுக்கு இருக்குது. பார்க்கிங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. பார்க்கிங்கெல்லாம் பின்னால் கார் பார்க் பண்ணலாம், சீப் தான். இடம் இருக்குது பார்க்கிங். பின்னால் பார்க் பண்ணி போட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் ஷாப்பிங் செய்யலாம். ஆனால் கனகாசு இல்லை பார்க்கிங்குக்கு. போய் ஷாப்பிங் செய்யுங்க. மற்றது என்னென்னா, இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நான் புது புது வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கேன். நல்ல நல்ல வீடியோக்களை, யூகேல நடந்த ப்ரோக்ராம், குக்கிங் சேனல், மற்றது எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
கூடுதலாக பாருங்கள், அந்த பெண்களுக்கு தான் கூட உடுப்புகள் இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரிய பிள்ளைகளுக்கும் சரி, கூடுதலாக பெண்களுக்கு கூட உடுப்புகள் இங்கே எடுக்கலாம். பாருங்கள் சுடிதாரை பாருங்கள், எப்படி எப்படி என்னென்ன விதமாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு கடைகள் தான் இதெல்லாம். கடையிலும் இருக்குது, அது வெளியிலையும் வச்சு விற்கிறாங்க. ஆனால் பாருங்கள், எல்லா விதமான இதுவும் புள்ள முன்னுக்கு அப்படியே போட்டிருக்காங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் விரும்பினதை பார்த்து எடுக்கலாம். எவ்வளோ சனமண்டு பாருங்கள், நிறைய சனம் இருக்குது. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா பார்த்து விரும்பின மாதிரி உங்களுக்கு செலக்ட் பண்ணி எடுக்கலாம். எல்லா விலையும் போட்டிருக்காங்க முன்னாலேயே பாருங்கள். இதில் விலை என்ன, எல்லாத்துல விலையும் போட்டிருக்காங்க. என்னென்ன விதமான கலரில் இருக்குது பாருங்கள் சுடிதாரெல்லாம். கூட சுடிதார் தான் இருக்குங்க. ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரிய ஆட்களும் சரி. ஆனால் நீங்கள் கன நேரம் பிடிக்காது. லண்டன்லேருந்து ஓ இப்போ டூட்டிங்கன்னு எடுத்து வைங்க, டூட்டிங்லேருந்து நீங்கள் சவுத் ஹோல் போகிறேன்டா எப்படியும் ஒரு ஒன் ஹவர் பிடிக்கும். One hour one hour fifteen மினிட்ஸில் போயிடலாம். வெளியிலேருந்து வாரண்டா தான் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஆனால் பார்க்கிங் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம். பார்க்கிங் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ப்ராப்பராக போடுற அட்ரஸை நீங்கள் பார்த்துட்டு சவுத் ஹோலுக்கு போய் விரும்பின மாதிரி ஷாப்பிங் செய்யலாம். சாப்பாடுகளை பற்றி யோசிக்க தேவையில்லை. நார்மலாக ஸ்ட்ரீட் ஃபுட் தான் அதில் இருக்குது. ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. டீ காஃபி டீ குடிக்கணும்னா சாய்வாலா இருக்குது, மெக்டொனால்ட்ஸ் இருக்குது, அதே பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குதாங்க. எல்லா விதமான ரெஸ்டாரண்ட்டும் இருக்குதாங்க. நீங்கள் அங்கே என்ன என்ன விதமான இதுவும் சாப்பிடலாம். ஆனால் பாருங்கள் கடையில் அங்கே ஸ்வீட் ஸ்வீட்டெல்லாம் வெளியில் விற்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக செய்து ஸ்வீட்டெல்லாம் வெளியில் விற்கிறாங்க.
பாருங்கள், உங்களுக்கு நேரே உள்ளா காட்டுற முன் பக்கத்தை பாருங்கள், பத்து பவுன். ஆனால் உள்ளுக்கு இருக்கிறது ஃபைவ் பவுனுக்கு இருக்குது. ஆனால் இது பத்து பவுன் பாருங்கள், இது பதினஞ்சு பவுன், பத்து பவுன், எல்லா விதமாக பாருங்கள். நேரே பாருங்கள், பத்து பதினஞ்சு பவுன். இது பக்கத்தில் உள்ள பத்து பவுன். எல்லா விலையும் இருக்குது. நல்ல நல்ல சுடிதார் இருக்குது, நல்ல குவாலிட்டியான இதுதான் எல்லாம். உள்ளுக்கு பாருங்கள், எல்லா விலையிலையும் இருக்குது பாருங்கள். குறைச்சி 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 நீங்கள் பேசி குறைச்சி எடுக்கலாம். இது பதினஞ்சு பவுன், அங்கால இருக்கிறது பதினஞ்சு பவுன், பத்து பவுன், அது ஃபைவ் பவுன், எல்லா விலையும் இருக்குது பாருங்கள். உள்ளுக்கு எவ்வளோ சனம் மட்டும் பாருங்கள். எந்த நேரமும் சனம் தான். ஏழு நாளும் திறந்துருப்பாங்க. நீங்கள் போய் வடிவாக என்ஜாய் பண்ணலாம். இது என்னென்னா ஊரில் சொல்லுவாங்க தேன் குழல்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக உடனே எங்களுக்கு முன்னாலேயே வச்சு ஃப்ரெஷ்ஷாக பொரித்து தராங்க. சீப் தான், ஃபைவ் பவுனுக்கு ஒரு ஒரு கணக்கான இது தருவாங்க. கிலோ கணக்கு தான். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பொரிக்கிறாங்க பாருங்கள். இப்படி முன்னாலே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பொரித்து எங்களுக்கு தராங்க பாருங்கள். எப்படி நீட்டான ஆயிலை பாருங்கள். ஆயில் நல்ல ஆயில், ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஆயில், புது ஆயில் எப்படி என்ன பாருங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய உறவுகளுக்கு நன்றி என்ற வீடியோ பார்த்ததுக்கு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks, bye.